இன்று திங்கட்கிழமை 19/5/2025, விசுவாவசு வருடம் வைகாசி 5ஆம் நாள். நட்சத்திரம் திருவோணம். யோகம் அமிர்த சித்த யோகம். இன்று சுபமுகூர்த்த நாள். ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி, மதியம் 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். உங்களின் ஜாதகம், திருமண பொருத்தம், பரிகாரம் போன்றவற்றின் ஆலோசனைக்கு எங்களின் 9962672225 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்று திங்கட்கிழமை, சிவனுக்கு உகந்த நாள். சிவபெருமானை வழிபடும் போது நீங்கள் உச்சரிக்க வேண்டிய எளிய மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நமகோம். மேலும் சிவபுராணம் படிக்க மன அமைதி மற்றும் ஈசனின் அருளாசி கிடைக்கப்பெறும் என்பதும் நம்பிக்கை. சிவனின் அருள் வாழ்வில் எல்லா நன்மைகளையும் சேர்க்கும். மேலும் திருமணமாகாத பெண்கள் நல்ல வரன்கள் பெற்றிட சோமவார விரதம் இருந்து மாலையில் சிவாலயத்திற்கு சென்று ஈசனை வழிபட்டு பிறகு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இவ்விதம் விரதம் மேற்கொண்டு வழிபட்டு வர திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமண பந்தம் கைகூடும். சென்னை மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் ஆலயத்திற்கு சென்று ஈஸ்வரனையும் அம்பாளையும் மனமுருகி வழிபட வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதே நம. என்னாடுடைய சிவனை போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று சோமவாரம், ஸ்ரவண நட்சத்திரம். ஸ்ரவண நட்சத்திரம்னா திருவோண நட்சத்திரம். சோமவாரம்னா திங்கட்கிழமை. திங்கட்கிழமையில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம். இன்று இந்த ஸ்ரவண விரதம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. திருவோண அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. இந்த ஸ்ரவண விரதத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, முதல் விஷயம், இன்று சப்தமி திதியும் வருகிறது.
இப்போ சஷ்டி சப்தமி திதி இந்த ரெண்டு திதியும் சேர்ந்து இன்னைக்கு வருது. இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல வர நாள் அன்னைக்கு நாம விரதம் இருக்கிறது அப்படின்னா, விரதம் இருப்பது நமக்காக, நம்முடைய தேக பலனுக்காக, அதே நேரத்தில் நம்முடைய ஆத்ம பலனுக்காக. அப்போ இந்த ஆத்மாவை நாம் பலப்படுத்துகிறோம். சிவனை குறித்து, அந்த சிவனை குறித்து நாம் தவம் இருக்கிறோம். இந்த தவத்தின் மூலமாக நமக்கு பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை, சில நேரங்களில் குழந்தை வளரும் பொழுதோ அல்லது சில நேரம் பெற்றோர்களை விட்டு பிரிந்து செல்லுதல், வேறொரு இடத்தில் படித்தல், இல்லைன்னா தாய் தந்தையர் பிரிந்து செல்லுதல், இது போன்ற விஷயங்களும், மனக்குழப்பங்கள், முக்கியமாக மனக்குழப்பங்கள் ஏற்படுவது, டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த ஸ்ரவண விரதம் மிக உபயோகரமாக இருக்கும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷராசி நேயர்களே, அன்புடன் அனைவரிடத்திலும் நடந்து கொள்வீர்கள். பல நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட தெரியும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இழந்ததை மீண்டும் மீட்டெடுப்பீர்கள். ரிஷபராசி நேயர்களே, தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு. வேலை செய்கின்ற இடத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முடிவு செய்துவிட்டு செல்லாதீர்கள். நீங்கள் உங்களுடைய கர்மத்தை மாத்திரம் செய்துவிட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களை, ஏற்றங்கள் உண்டு. இருந்தாலும் அடுத்தவர்களுடைய சொல் கேட்டு நடப்பது உங்களுக்கு சிறப்பு. வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க. கணவன் மனைவி அப்படின்னு சொன்னா உங்களுடைய சோல் பார்ட்னர் கிட்ட ஆலோசனை கேட்டு சில விஷயங்களை செய்யுங்கள், நன்மையில் முடியும். கடகராசி நேயர்களை, அருமையான தினம். இருந்தாலும் இப்போ ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு நேற்றுக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக நமக்கு சில சில தடங்கல்கள் அவ்வப்பொழுது வரும். அது போன்று வரும்பொழுது கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் நன்மைகள் உண்டு. குடும்ப ரீதியாக சலசலப்புகள் தோன்றி மறையும். சிம்மராசி நேயர்களே, பலமுறை ஆலோசித்துக் கொண்டே இருந்தால் உங்கள் எதிராளிகள் உங்களை விட கெட்டிக்காரத்தனமாக யோசிப்பார்கள். ஒரு முடிவுகளை சீக்கிரம் எடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் கிரகித்துக் கொண்டு நாம் செய்யலாம் என்றால் நேரம் போய்விடும். அந்த அப்புறம் காலதாமதத்தினால் இழப்புகள் நேரிடும். ஜாக்கிரதையாக இருக்கவும். கன்னிராசி நேயர்களே, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய தினம். அற்புதங்கள் நடக்கும். குடும்பம் ரீதியான ஒற்றுமைகள் மேலோங்கும். குடும்பத்தில் பாராட்டுக்கள் குவியும். துளாராசி நேயர்களே, அருமையான தினமாக இருந்தாலும் உங்களுடைய வீரிய தைரியம் கொஞ்சம் கம்மியாகும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இஷ்டங்கள் பூர்த்தியாகும். பல நாள் கனவுகள் நினைவாகும். இருந்தாலும் தெய்வ நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, மறைந்த பொருள் கிடைக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், எண்ணங்கள் ஈடேறும். ஆனாலும் படிப்பு அப்படின்னு வரும்பொழுது இந்த குழந்தைகள், விருச்சிக லக்னத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருப்பார்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான நாளாக இருந்தாலும் நீங்க ஒரு அடி எடுத்து முன்னாடி வைக்கணும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தினாலோ அல்லது சரி பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் காரியத்தை தள்ளி வைப்பதனால் எந்த விதமான பலனும் கிடைக்காது. உங்கள் கையை நழுவி அது சென்றுவிடும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இன்றைய காரியத்தில் நீங்கள் செயல்பட வேண்டும். மகர ராசி நேயர்களே, அற்புதமான தினமாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டும். பேசும் பொழுது கவனித்து பேசுங்கள். உங்கள் இஷ்டத்திற்கு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்தில் குடும்பத்தில் அமைதியை காப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கும்பராசி நேயர்களே, எல்லா விஷயங்களையும் நாசுக்காக என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். எதிராளிகளை மிக அழகாக லாவகமாக அவர்களை வேலை வாங்கிக் கொள்வீர்கள். உங்கள் இஷ்டங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இருந்தாலும் பேசும் பொழுது கொஞ்சம் கவனித்து பேசுங்கள். பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் தெரியும். மீனராசி நேயர்களை, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய தினமாக இருந்தாலும் கணவன் மனைவி என்று சொல்லி வரும்பொழுது அந்த உறவில் கொஞ்சம் உரசல்கள் உண்டு. உங்கள் ஆசைகள் அதிகரிக்கும், இஷ்டங்கள் அதிகரிக்கும், பற்றாக்குறை அகலும். விலகிச் சென்றவர்கள் மீண்டும் விரும்பி வந்து பேசுவார்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.